அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அற்புதமான ஆன்மீக கதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதையை கேட்டால், முழுசாக கேட்டால் நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு அன்னை மகாலட்சுமி தாய் எழுந்தருள்வாங்க. கதைக்கு போகலாமா? மகாலட்சுமி தேவி ஒரு சமயம் ஒரு கிராமத்துக்கு வந்தாங்க. அந்த கிராமத்தில் ஒரு பத்து வீடு இருக்கக்கூடிய ஒரு தெருவுக்கு போகிறாங்க. எதுக்காக வந்திருக்காங்கன்னா, இந்த பத்து வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டுக்கு போய் நம்ம தங்கிடலாம் அப்படின்னு அவங்க ஒரு எண்ணத்தோட அந்த கிராமத்துக்கு அந்த பத்து வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு தெருவுக்கு போகிறாங்க. முத வீட்டில் போய் பார்க்குறாங்க. அந்த முத வீட்டில் இருக்கிறவங்க சூரியன் வந்த பிறகும் தூங்கிட்டு இருந்தாங்க. சூரியன் உதித்த பிறகும் தூங்கிட்டு இருந்த காரணத்தினால இந்த வீட்டில் நம்ம தங்க வேண்டாம் அப்படின்னு அடுத்த வீட்டுக்கு போகிறாங்க. அடுத்த வீட்டை போய் பார்த்தா அந்த வீட்டில் கொஞ்சம் கூட சுத்தமே இல்லை. சுத்தமே இல்லாமல் அழுக்கு படிஞ்சு இருந்ததுனால அந்த வீட்லேயும் அன்னை மகாலட்சுமிக்கு தங்கறதுக்கு மனசு வரலையாம். மூணாவது வீட்டை போய் பார்க்கலான்னு மூணாவது வீட்டுக்கு போனால் அந்த மூணாவது வீட்டுக்குள்ளே போன உடனே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு துர்நாற்றம் அன்னை மகாலட்சுமிக்கு அருவருப்பை ஏற்படுத்தியதால் இந்த வீடு வேண்டான்னு அந்த வீட்டை புறக்கணிச்சிட்டு நாலாவது வீட்டுக்கு போகிறாங்க. நாலாவது வீட்டில் அந்த வீட்டினுடைய குடும்பத் தலைவி தலைவீரி கோலமாக இருந்தாங்களாம். அப்படி தலைவீரி கோலமாக இருந்த காரணத்தினால அன்னை மகாலட்சுமிக்கு பிடிக்காம இந்த வீட்லையும் நான் தங்க மாட்டேன் அப்படின்னு அடுத்த வீட்டுக்கு போனாங்களாம். அடுத்த வீட்டில், அதாவது ஐந்தாவது வீட்டில் அங்கே இருக்கக்கூடிய பெண், அதாவது அந்த குடும்ப தலைவி அழுக்கு துணி போட்டுட்டு சுத்தமே இல்லாமல் நெற்றில திலகம் கூட இல்லாமல் இருந்தாங்களாம். அதை பார்த்து அன்னை மகாலட்சுமி மன வருத்தப்பட்டு இந்த வீட்டில் நான் தங்க மாட்டேன்னு சொல்லி அடுத்த வீட்டுக்கு போய் அடுத்த வீட்டுக்கு போகலான்னு போனாங்களாம். ஆறாவது வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே ஒரே சண்டையாம். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களாம். அந்த சண்டையை பார்த்து அன்னை மகாலட்சுமி கோவம் வந்து, இந்த வீட்டில் நான் நிம்மதியாக இருக்க முடியாது, ஏன்னா ஏற்கனவே இங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இந்த வீட்டில் போய் நான் எப்படி நிம்மதியாக தங்க முடியும் அப்படின்னு அடுத்த வீட்டுக்கு போயிட்டாங்களாம். அடுத்த வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே இருக்கக்கூடியவங்க ஆபாச வார்த்தைகளை அதிகமாக பேசினாங்களாம். அவங்களுக்குள்ளேயே பேசும்போதும் சரி, வெளியாள்கிட்ட பேசும்போதும் சரி, அவங்க ஆபாச வார்த்தை அதிகம் பேசுகிறவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்லேயும் தங்க மாட்டேன் அப்படின்னு எட்டாவதாக இருக்கக்கூடிய வீட்டுக்கு போயிட்டாங்களாம். எட்டாவதாக இருக்கக்கூடிய வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த வீட்டில் விளக்கு கூட ஏற்றவில்லையாம், வாசலில் கோலம் கூட போடலையாம், ஒரு நல்ல நாள் அதுமா கோலம் கூட போடாமல் இருக்காங்களே அப்படின்னு அன்னை மகாலட்சுமிக்கு அந்த வீட்டையும் பிடிக்கலையாம். ஒன்பதாவதாக ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டுக்கு போனோடனே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, மங்களகரமாக நெற்றியில் திலகமிட்டு தலையில் பூ சூடி சுவாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி சுவாமியினுடைய மந்திரங்களை சுவாமியினுடைய பாடல்களை படிச்சுட்டு இருந்தாங்களாம். அன்னை மகாலட்சுமி அந்த வீட்டு கதவை தட்டினோடனே அவங்க வெளியே வந்து பார்த்து யாரோ சுமங்கலி வந்திருக்காங்கன்னு சொல்லி அவங்கள அன்பாக உபசரித்து வீட்டுக்குள்ளே வரவழைத்து அவர்களுக்கு குடிப்பதற்கு கொஞ்சம் நீரும் உட்காருவதற்கு இடமும் கொடுத்து குடிக்கிறதுக்கு நீரும் கொடுத்தாங்களாம். அந்த நீரை பருகிட்டு மகாலட்சுமி தாயார் என்ன செஞ்சாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் தண்ணீர் வேணும்னு கேட்டாங்களாம். அந்த அம்மா இன்னும் கொஞ்சம் தண்ணீர் எடுத்துகிட்டு வரத்துக்கு சமையலறைக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா மகாலட்சுமி தாய் அங்கே இல்லையா. இந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியமா, அடடா வந்த சுமங்கலி பெண் எதுவுமே சாப்பிடாம போயிட்டாங்களே, தண்ணீர் கேட்டாங்களே, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த வீட்டு பூஜரையில் காசு பணங்கள், தங்க காசுகள், செல்வங்கள் எல்லாம் நிறைய இருந்ததாம். அப்போ அன்பானவர்களே, இந்த கதை மூலமாக உங்களுக்கு என்ன தெரியுது அன்பானவர்களே? மகாலட்சுமி தாய் உங்கள் வீட்டில் வந்து தங்கணும்னா நான் மேலே சொன்ன எட்டு வீடு மாதிரி உங்கள் வீடு இருக்கக்கூடாது. ஒன்பதாவதாக ஒரு வீடு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வீட்டில் மகாலட்சுமி விரும்பி தங்கினாங்க. நல்லா புரிஞ்சுதுங்களா? அப்போது அந்த எட்டு வீடு மாதிரி உங்கள் வீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க அன்பானவர்களே. இன்று இந்த கதையின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய புரிதல் ஏற்பட்டிருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.